எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பாலக்கூட்டு, பாலக்கீரை பயன்படுத்தி ஒரு கூட்டு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் கொஞ்சம். இதுக்கு வந்து ஒரு சம அளவு வந்து பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் நான் வந்து குக்கரில் தனியாக வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா இது மூணையுமே வந்து நான் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி தனியாக அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்ருங்க. கடுகு உளுந்து க வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கலாம். இது மூணு நல்லா வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு பட்டவத்தல் வந்து கிள்ளி அதில் போட்டு தாளிச்சுக்கிறேன். பட்டவத்தல் வந்து வாசனையாக இருக்கும், அதனால் நான் வந்து சேர்த்துக்கிறேன். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நல்லா படபடன்னு வெடித்ததுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்சியில் தான் இதை வந்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இடிக்கிற கல் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் நல்லா நச்சுட்டு அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நச்சிடணும். அதனால தான் நான் வந்து மிக்சியில் போட்டு எடுத்துருக்கிறேன். அதை போட்டு ஓரளவு வதக்குனதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேங்க. அதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நான் தக்காளி பழம் வந்து சின்ன தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்க வரைக்கும் நம்ம வந்து இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இதில் வந்து காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி சேர்த்துருக்குறோம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம், கொஞ்சம் காரத்தூள் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் காரத்தூள் பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அது நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக காரத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக மல்லித்தூளும் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து பொடியெல்லாம் எப்போவுமே பொடியெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கணும். இல்லைன்னா டக்குன்னு கரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது அந்த பொடியெல்லாம். ஸோ அதனால் நான் இப்போ வந்து நல்லா அதை ஓரளவு வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து சேர்த்துட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும் இல்லையா, அதனால் உப்பு இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு க கடைசி நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஓவராலாக தேவைப்பட்டுச்சுன்னா திருப்பி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஓரளவு வெந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற பாலக்கீரையை வந்து நல்லா கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கிறேன். பாலக்கீரை வந்து நான் ஒரு கட்டு கீரை இருந்தது, அதை நான் அப்படி கட் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். கீரை வந்து இந்த வெங்காயம் தக்காளி மசாலா பொடியோடு சேர்ந்து நல்லா வதங்கி வெந்து உங்களுக்கு அளவு ரொம்ப கம்மியாயிடும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி வேக விட்டுறலாம். கொஞ்சமாக வேணும்னா நீங்கள் தண்ணி தெளித்து விட்டுட்டு நீங்கள் வந்து அப்படி வேக வச்சுக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக தெளித்து தெளித்து கூட நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம்.
கீரை வந்து மூடி போட்டு சமைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓப்பனில் வச்சு நீங்கள் வந்து சமைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள், அது நல்லா நல்லா வதங்கி அளவு கம்மி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் கூட ஓரளவு சுண்டி வந்துருச்சு. இப்போ இது நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து வேக வச்சு எடுத்திருந்தேன் இல்லையா? பாசிப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டுமே சம அளவில் எடுத்து வேக வச்சு எடுத்திருந்தேன் இல்லையா? அதை வந்து நல்லா இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா வெறும் பாசிப்பருப்பு மட்டும் கூட நீங்கள் சேர்த்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெறும் துவரம்பருப்பு மட்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு மட்டும் நீங்கள் சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த சாம்பார் டேஸ்ட்டில் அந்த ஃப்ளேவரில் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து காரப்பொடிக்கு பதிலாக ஃபுல்லாக சாம்பார் தூள் போட்டு பண்ணும்போது அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ நான் ரெண்டையுமே ஈக்குவலாக எடுத்து நான் வந்து பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டேன் பாருங்கள். இந்த கீரையும் பருப்பும் சேர்ந்து இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு கீரையும் தெரியணும், அதை விட பருப்பும் நிறைய தெரியணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த கீரை நல்லா இந்த மாதிரி கொதிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பதத்தில் இருந்தால் தான் சரியாக இருக்கும். ரொம்ப ட்ரை ஆக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி தொக்கு மாதிரி அளவுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு வேண்டாம். இந்த அளவுக்கு கூட்டு பதமாக இருக்கும்போது தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இது நல்ல சூடான சாப்பாடுக்கும் காரக்குழம்புக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.